aaha kalyanam சீரியல பொறுத்தளவு இன்னும் எபிசோட்ல மகாவுக்கு தன்னோட பாஸ் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அங்க இருக்கிறவங்கலாம் இவரு தான், அதாவது சூர்யாவோட ஃப்ரெண்டு தான் பாஸ், வேற யாரும் பாஸ்லாம் இல்ல அப்படின்னு சொல்றதுனால, அப்ப நமக்கு யாரு பாஸ்ன்னு சொல்லி ஃபோன் பண்றது அப்படின்னு சந்தேகம் வந்து நம்ம மகா டைரக்டாவே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இப்ப சூர்யாவுக்கு எதுக்காக நம்மள வந்து மீட் பண்ணணும்னு சொல்றா அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம மகா வந்து பார்த்தீங்கன்னா, பெப்பர் ஸ்ப்ரே, கத்தி எல்லாமே வாங்கி வச்சிருக்கிறாங்க. எதுக்கு வாங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இந்த மாதிரி யாரோ எனக்கு பாஸ்ன்னு ஃபோன் பண்ணி என்னை யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன நாளைக்கு நான் மீட் பண்ண போறேன். அவன அவனுக்காகத்தான் இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூர்யா கிட்ட சொல்லிடுறாப்புல. ஏன்னா சூர்யா தானே அந்த பாஸு. ஸோ இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி நடந்ததை எல்லாமே சூர்யா சொல்லிடுறாப்புல. ஸோ இப்ப என்ன செய்யறது? பேசாம உன் பொண்டாட்டிகிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்ல இல்ல இதுக்கு நான் வேற வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நம்ம சூர்யா மாறு வேஷம் போட்டுக்கிட்டு எம்டி மாதிரி அந்த கம்பெனிக்கே வராப்புல. அதே மாதிரி மகாவும் வந்து பார்த்தீங்கன்னா, மீட் பண்றாங்க. ஸோ மீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து மகா வந்து இப்ப பேசும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, மகா வந்து சூர்யாவ கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனா மேபி சீக்கிரமாவே மாட்டிக்குவாங்க. ஏன்னா அந்த மேக்கப் இதெல்லாமே பார்க்கும்பொழுது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து டூப்ளிகேட் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ மகாவும் கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.